தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காலை நேரத்தோட இப்போ எங்கே போய் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், என்னுடைய பைக்கை சேவிஸ் போட போய் கொண்டிருக்கிறேன் காலை நேரத்தோட. இப்போ நான் இப்போ போய் கொண்டிருக்கிற இடம் தன்னமுனை, தன்னமுனையால் போய் கொண்டிருக்கிறேன். எட்டரைக்கெல்லாம் போகிறேன்னு சொல்லுவாங்க, இப்போ எட்டு மணி ஆயிட்டு. இப்போ நான் தாளமுடாக்கு போகணும். வழமையாகவே அங்கே தான் நான் சேவிஸ் போடுறேன். அப்போ அங்கே போகணும் இப்போ. ஓகேங்க, இப்போ ஏன் சேவிஸ் போடுறேன்னு சொன்னால், இப்போ அவசரமாக நான் ஏற்கனவே நான் உங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு தூர பயணம் ஒன்று போகணும் என்று. மட்டக்களப்புக்குள்ளேயே தான் நான் இதுவரை காலத்துக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். வெளியிடங்களுக்கு போயும் வீடியோ போட்டு பார்ப்போம் என்று ஒரு முடிவெடுத்து தான் இப்போ நான் பைக்கை சேவிஸ் போட்டுட்டு சில வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு போவோம் என்று. ஓகே, நான் எந்த இடத்துக்கு போக போகிறேன் என்று நான் சொல்கிறேன், அப்டேட்டை நான் சொல்கிறேன் அடுத்தடுத்த வீடியோஸில். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க கமெண்ட் போடுங்க, எந்த இடத்துக்கு போனால் நல்லம் என்று பார்ப்போம். நீங்கள் எந்த இடத்த சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். அப்போ நான் சேவிஸ் போட போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அப்படியே காட்டுவோமே, Batticaloa காட்டுவோமே. இப்போ நீங்கள் பார்க்கலாம், காலை நேரத்தில் நிறைய பேர் அவங்களோட வேலைகளுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க போய் கொண்டிருக்கிறாங்க அவசர அவசரமாக. அடுத்தது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த ஆக்ஷன் ஃபைவ் ப்ரோ கேமராவோட செட்டிங்ஸ் எல்லாம் நேற்று தான் நான் பார்த்தேன். நான் எப்படியெல்லாம் செட்டிங்ஸ் வைக்கணும் நம்ம வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்கிறதுக்கு, வீடியோ நல்ல வாரத்துக்கு. இப்போ ட்ராவல் என்னோட இது வந்து ட்ராவல் வீடியோஸ் தானே, அப்போ ட்ராவல் வீடியோஸுக்கு ஏற்ற மாதிரி எப்படி செட்டிங்ஸை வைக்கிறேன்ட்டு நேற்று தான் நான் பார்த்தேன். நான் அதுக்கு முதல் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு மாதிரியாக. நேற்று ஒரு வீடியோ எடுத்தேன் நான். அப்போ இந்த ஆங்கிள் எல்லாம் சரியாக அமையலை. இந்த வீடியோ ஆங்கிள் சரியாக அமையும் என்று நினைக்கிறேன். அடுத்தது இன்னொன்று என்னென்னு சொன்னால், வயர்லெஸ் கனெக்ட் பண்ணலாம் இந்த மைக்கை. அது எனக்கு தெரியல. அப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, அப்போ வயர்லெஸ் கனெக்ட், இப்போ டிஜேஐ தானே, இப்போ இந்த மைக்கும் டிஜேஐ, இந்த கோப்ரோவும் டிஜேஐ என்றதால் வயர்லெஸ் கனெக்ட் பண்ணலாம். அப்போ நேற்று தான் எனக்கு, நேற்றில் அந்த மூணு பிள்ளைகள் இருந்தாங்க தானே, அந்த வீடியோவில் தான் நான் அதை அப்படி யூஸ் பண்ணினேன் நான் வயர்லெஸ் இல்லாமல். ஓகே, நல்லா இருக்கு. ஆனால் சின்ன டிஃப்ரெண்ட் தான், ஆனால் பரவாயில்ல, ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த வயர்லெஸ் இல்லாமல் நம்ம எதுவும் யூஸ் பண்ணினா வயர் யூஸ் பண்ணி இது செய்கிறத விட கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருக்காது. ஆனால் ஓகே, இது நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற வாய்ஸ் வயர்லெஸ் என்ன வயர்லெஸ் கனெக்டட் மைக், அந்த வாய்ஸும் இந்த நாய்ஸ் ரிமூவர் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான். ஆடியோ குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்கும். இங்கே பாருங்க வாவி. இப்போ நான் சத்திர கொண்டனூரில் போய் கொண்டிருக்கிறேன். அப்படி நீங்களும் பார்த்து வாங்க, Batticaloa அதிகாலை நேரத்தில் எப்படி பரபரப்பாக இருக்குன்று நீங்களும் பார்த்து வாங்க. இந்த வீடியோவை நான் அந்த ஸ்பொட்டுக்கு போக வரைக்கும் நான் தொடர்றேன். பைக்கை வந்து ஃபுல்லாக செய்யணும். சர்வீஸ் போட்டு ஆறு மாத காலங்கள் ஆயிட்டு சர்வீஸும் போட்டு புது பைக் மாதிரி மாற்றணும். அந்த பைக்கை வந்து செய்து போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் செலவு தான் என்ன செய்கிறேன், ஆனால் யூடியூப் சேனலுக்காகத்தானே எல்லாம். இப்போ தூர பயணம் நான் போகிறேன்னு சொன்னால் பைக் கண்டிஷன் நல்லா இருக்கணும். இங்கே பாருங்க, இதை பார்த்து வாங்க இந்த வியூ. என்னென்னு சொன்னால் ரீசெண்டாக போட்ட ரெண்டு வீடியோஸும் ஒரு என்ன சொல்கிற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். ஆனால் அந்த வீடியோஸுக்கு வியூஸ் பெருசாக போகலை. என்ன செய்யற, நிறைய பேருக்கு போய் சேரணுமன்றதுக்காக தானே நான் வீடியோ போடுறேன். நேற்று எதுனா அந்த கோயில் அப்படியான ஒரு நிலைமையில் இருக்குன்று நான் தெரியப்படுத்தினேன். நான் அப்போ யூடியூப்ல நிறைய வியூஸ் போகல அதுக்கு. ஓகே பார்ப்போம். அடுத்தது மூணு பிள்ளைகள் இருந்த அதுவும் ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான், அதுவும் பெருசாக போகலை.
நல்லது செய்தால், நல்லதை வெளிப்படுத்தினால் அதற்கான வரவேற்புன்றது எப்போதும் குறைவாகத்தான் இருக்கிறது. இங்க ஒரு Batticaloa welcome board, அதாவது Batticaloa மீன்பாடும் தேனாடா Batticaloa. டிராஃபிக் மேலே கோப்ரோ கேமரா இருக்கிறதால டிராஃபிக் ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. என்றால் சில தடவைகள் டிராஃபிக் நிப்பாட்டினவங்க மேலே கேமரா இருக்குன்னு தெரிஞ்சு கோ கோண்டாங்க. ஆனால் எல்லா டிராஃபிக்கும் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். ம் அப்படி நீங்கள் பார்த்து வாங்க. நான் வேறு கதைக்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் அடுத்தடுத்த வீடியோஸில் அல்லது எனக்கு மைண்டில் இந்த விஷயத்தை பேசணும்னு தோணினா நான் பேசுகிறேன். நீங்கள் இந்த காட்சிகளை பார்த்து வாங்க. காலை நேரத்து Batticaloa, பரபரப்பான Batticaloa. போட்டு எடுப்போம். ஓகேங்க, அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு விடயம் ஒன்று சொல்லணும். இப்போ நான் பைக்கை சேவிஸுக்கு கொண்டு போகிறேன் தானே, அப்போ அந்த பைக் திரும்ப என்னோட தாரத்துக்கு ஃபுல்லாக செய்து தாரத்துக்கு ரெண்டு டேஸ் எடுக்கும். அதனால் வெளியிடங்களுக்கு வீடியோ எடுக்க போகலாது. இப்போ நான் இந்த வீடியோ எடுத்து வர்றதுக்கான காரணமும் கூட இதுதான். இன்றைய தினம் பைக்கை சர்வீஸ் கொடுக்கறதால வெளியிடத்துக்கு போய் வீடியோ எடுக்க இயலாததால ஓகே நம்ம போகிறதே ஒரு வீடியோ எடுத்து போடுவோமே என்றுதான். அப்போ நாளைய தினம் வீடியோ வராது தானே. அப்போ நாளைய தினம் பைக்கை நான் செய்ய கொடுத்ததுக்கு பிறகு கடையில் இருக்குந்தானே. அப்போ நாளைய தினமும் எடுக்க இயலாது. அப்போ இன்றைய தினமும் எடுக்க இயலாம போகுமோ என்று தான். அப்போ ரெண்டு ரெண்டு நாளாக இருந்தானே. இப்போ நம்ம டெய்லி டெய்லி வீடியோ போடுறோம் நம்ம தானே. அப்போ இன்றைக்கும் வீடியோ எடுக்கலாட்டி ரெண்டு நாளாக போயிருமன்றதுக்காகத்தான் இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுவோமே, அப்போ இந்த வீடியோவிலே விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவோமேன்றதுக்காகத்தான் நான் எடுக்கிறேன். முக்கியமான காரணம் அதுதான், இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான காரணம். என்னோட சொன்ன என்னோட வீடியோஸை மிஸ் பண்ணுவீங்க தானே இருந்தேன்னா, அதற்காக தான். ஒன்றும் செய்ய முடியாது. எப்படியும் ஒரு நாள் என்னோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணித்தானே ஆகணும். அதுக்கு பிறகு கம்பேக் கொடுக்குறேன் நான். பாருங்க கல்லடி பாலம். அடுத்தது காத்தாங்குடியால் போவோம். காத்தாங்குடியால் போகும்போது நீங்கள் பார்க்கலாம், காத்தாங்குடியில் எவ்வளோ கடைகள் இருக்குன்னு. பைக் வந்து ஓடுறது கஷ்டமாக தான் இருக்கு. சொன்னால் நம்மளோட பைக் வந்து ஓட்டம் கூட தானே, ஒவ்வொரு நாளும் வெளியில் போகிற ஒரு வருடங்களாக இப்போ ஹெல்பிங் வீடியோ நான் செய்திருந்தேன் தானே. அப்போ நிறைய நிறைய இடங்களுக்கு போகிறேனே ஒவ்வொரு நாளும். அப்போ பைக்கை வந்து பராமரிக்கிறது நம்மளோட கடமை. சரியான முறையில் உரிய டைமில் ஆயில் மாற்றணும், சர்வீஸ் போடணும்.
அப்படி நீங்கள் பார்த்து வாங்க காட்சிகளை. Batticaloa வில் இப்போ கார் கார் ஸ்டோர்ஸ் நிறைய வருது. Batticaloa வில் இப்போ நிறைய பேர் இப்போ கார்கள் வாங்குறாங்க போல. இங்கேயும் ஒன்று இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. தாளங்குடா அங்கேயும் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அநேகமான பேர் இப்போ Batticaloa வில் இருக்கிறவங்களாம் இப்போ கார் வேணும்னு சொன்னால் கொழும்பு சைடுக்கு தானே போய் வாங்குறவங்க. அப்போ அதை அறிஞ்சு ரெண்டு பிஸ்னஸ் மேன் ஓப்பன் பண்ணிருக்கிறாங்க கார். செகண்ட் ஹேண்ட் கார் தான், யூஸ்டு கார் தான், அதாவது யூஸ்டு கார் தான். பார்த்தீங்களா மாடு எப்படி வருதுன்னு.
நம்ம இப்போ காத்தான்குடியால் போக போகிறோம். இப்போ நம்ம இரண்டாவது welcome போட்டால போகிறோம். அங்கே நம்ம முன்னுக்கு பார்த்தது Batticaloa welcome board, இது காத்தான்குடி. பார்த்தீங்களா ஓட்டத்தை? காத்தான்குடியில் ரெண்டு சிக்னல் ஸ்பாட் இருக்கு. ஆனால் அதில் ஒன்று தான் வேலை செய்யும். என்னென்னு சொன்னால் ஒன்று வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அதுக்கிட்ட கட்டாயம் தேவைப்படாது இப்படி சிக்னல் என்றதால் அதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பிற்காலத்தில் அதை முன் பண்ணலாம். பாருங்க, ரெண்டு பெரிய வாகனங்கள் இருக்கு. டேங்க் ஏற்றி போகிறாங்க. அந்த நீங்கள் இப்போ முன்னுக்கு பார்க்குறது தான் அந்த ஸ்ட்ரீட் ஃபுட். நைட் டைமில் நல்லா இருக்கும். நிறைய யூடியூப் பார்க்கல வந்து வீடியோ போட்டிருக்கிறாங்க இந்த பகுதியை ஸ்ட்ரீட் ஃபுட் ஏரியான்னு.
அடுத்தது என்னன்னு சொன்னால், ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறோம், அதே வீடியோவை டிக்டாக்ல போட்டால் அல்லது ஃபேஸ்புக்கில் போட்டால் நிறைய வியூஸ் வரும். ஆனால் யூடியூப்ல வியூஸ்ன்றதே வராது. சேம் வீடியோ தான், ஆனால் யூடியூப்பை தவிர மற்ற சமூக வலைத்தளங்கள், அதாவது டிக்டாக் அண்ட் ஃபேஸ்புக்கில் வியூஸ் வரும். அப்போ நான் அந்த டைமில் யோசிக்கிறது, டிக்டாக்கையும் ஃபேஸ்புக்கையும் பேன் பண்ணினா எல்லாரும் யூடியூப்புக்கு வருவாங்க தானே, அப்போ நிறைய பார்வையாளர்கள் பார்ப்பாங்க. அதுக்காக எல்லாம் வேடும் தான், அப்படியும் சொல்ல இயலாது தானே. நம்ம முயற்சி செய்வோம், ஒரு நாள் நினைச்சதெல்லாம் நடக்கும். ஆ பாருங்க, மார்வே பாருங்க. காலை நேரத்தில் Batticaloa பியூட்டிஃபுல்லாக இருந்தால் பியூட்டிஃபுல் Batticaloa கமெண்ட் பண்ணுங்க. பியூட்டிஃபுல் Batticaloa அண்ட் ஹார்ட் போடுங்க, ரெட் கலர் ஹார்ட்.
ஓகே, நான் வந்து வழமையாகவே நான் ஏற்கனவே சொன்னது தான், வழமையாகவே ஒரு கடையில் தான் சேல்ஸ் போடுறேன் நான். அப்போ இன்றைக்கும் அங்கேயே போகிறேன். தினேஷ் மோட்டார்ஸ் யமஹா கம்பெனி என்று சொல்லலாம். என்று சொன்னால் யமஹா யமஹா கம்பெனியில் தானே இதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நான் அந்த கடையும் நான் காட்டிட்டு நான் முடிப்பேன் வீடியோவை. சில வீடியோஸ் கிளிப்பை வந்து என்னால் ஆட் பண்ண முடியும்னு சொன்ன இந்த வீடியோவில், அதாவது அந்த பைக் ரன் செய்கிற வீடியோ அதை வந்து எடுத்து ஆட் பண்ண முடியும்னு சொன்னால் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். பாருங்க, இந்த தெரியும் தானே Batticaloa வில் புதிதாக திறந்த தியேட்டர். நான் அங்கொண்டு பார்த்தேன் நான் கார் ஷாப். இந்த கார் இங்கே வந்து கார் வாஷ் கார் வாஷும் பண்ணலாம். இந்த பாருங்க, ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தால் அந்த ஷாப் இருக்கு. தெரியல ஓப்பன் பண்ணிட்டாங்களோ அல்லது நான் ஏலியா வந்துட்டேனோ தெரியல. நான் அதை காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்க, தெரியும் பாருங்க. எஸ், ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகேங்க, இந்த வீடியோவில் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். சில வீடியோஸ் கிளிப் வந்து அட் பண்ண முடியும்னு சொன்னாலும் நான் அட் பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.